அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இஸ்மை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு இஸ்முடைய மகிமை என்னென்ன அப்படின்னா, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ரொம்ப சிறப்பான ஒரு இஸ்மு. உங்களுக்கு செல்வத்தை பரக்கத்தா மலை போல புளிய செய்யக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இஸ்மு தான் இது. உங்களுக்கு வேண்டியதை ஒட்டுமொத்த ஆசைகளையும் இழுத்து கொண்டு வரும். நீங்கள் ரொம்ப நாளாக சில விஷயங்களை ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்க, ஆனால் அதை செய்ய முடியாத அளவுக்கு தடைகள் இருந்திருக்கும். அதுக்கு காரணம் பணமாக கூட இருக்கலாம். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, திருமணம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆசைப்பட்டிருப்போம். ஆனால் அந்த திருமணத்தை நடத்தி வைக்கணும் அப்படின்னா அதற்கான பணம் வசதி இல்லை. இல்லை நல்ல ஒரு படிப்புக்காக இந்த வே இந்த படிப்பு படிக்கணும்னு ஆசை, அதற்கு ஏற்ற பணம் நம்மக்கிட்ட இல்லை. சொந்த வீடு அப்படின்னு ஒன்று ஆகணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை, ஆனால் அதுக்கான பணம் நம்மக்கிட்ட இல்லை. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலையும் பணம் வந்து ஏதோ ஒரு தடங்களாகவும் ஏதோ ஒரு பிரச்சனையாகவும் தான் இருக்கும். பணம் இல்லாதனால இந்த விஷயத்த என்னால் செய்ய முடியல அப்படின்னு நிறைய நேரத்தில் நமக்கு ஒரு கட்டத்தில் மனம் நொந்து ரொம்ப ஒரு மாதிரி டிப்ரெஸ் ஆயிடுவோம். நம்ம எவ்வளவோ அமல் செய்கிறோம், எவ்வளவோ அல்லாஹ்கிட்ட துவா கேட்குறோம், அல்லாஹ் ஏன் இந்த விஷயத்த மட்டும் எனக்கு இன்னமும் கொடுக்கல, அந்த பணத்தால் தானே இந்த ஒரு பிரச்சனை எனக்கு, அந்த பணத்தை ஏன் அல்லாஹ் தாலா எனக்கு கொடுக்காமலே இருக்கான் அப்படின்னு நாம் ரொம்ப கவலையோட கஷ்டத்தோட ரொம்ப ஒரு விரக்தியா அல்லாஹ் ஏன் என் மேலே க கருணையே காட்ட மாட்டேங்கிறான் அப்படின்னு நாம் ரொம்ப கோவப்பட்டு வ மனம் வருந்திலாம் இருந்திருப்போம். எப்போவுமே ஒரு விஷயத்த நம்ம நினச்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் தாலா வந்து ஒருபோதும் தன்னுடைய அடியானை கைவிட மாட்டான். சோதிக்க செய்வானே தவிர கைவிட மாட்டான். எந்த சூழ்நிலையிலையும் அல்லாஹ் தாலா நம்மளை கைவிட மாட்டான். எப்படிப்பட்ட சிரமத்துல நீங்க இருந்தாலும் சரி, அந்த ஒரு உதவியை அல்லாஹ் தாலா கொண்டு வந்தே தீருவான். அல்லாஹ் தாலா வந்து கருணையாளன், அளவில்லாத கருணையாளன். அவனுக்கு நம்ம மேல கருணை அதிகமா இருக்கு. அதை நம்ம ஃபர்ஸ்ட் உணரணும். அல்லாஹ் தாலா என்னை சோதிக்க தான் செய்யறான், என்னை கைவிட மாட்டான், நிச்சயமா எனக்கு அந்த விஷயத்த கொடுத்துருவான், அந்த பணத்தை நமக்கு செல்வத்தை மலை போல பொழிய செய்வான். இன்னும் உங்களுக்கு வேற ஏதாச்சும் ஆசைகள் இருக்கு, அதற்கும் உங்களுக்கு பணம் தடையா இருக்கு, அந்த மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை நீங்க சில விஷயங்கள் ஆசைப்படுறீங்க அதை உங்களால அடையவே முடியலை அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலா ஒருபோதும் உங்களை கைவிடவே மாட்டான். ரொம்ப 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 எளிமையான அமல். இந்த அமலை நீங்க செஞ்சு பாருங்க. அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட செய்யுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ் தாலா உங்களுக்கு எப்படிப்பட்ட சிரமம் இருந்தாலும் சரி, அந்த சிரமத்திலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து உங்களுக்கு நிரந்தரமான அந்த கருணையை அல்லாஹ் தாலா உங்க மேல பொழிஞ்சு நீங்க ஆசைப்படுற அந்த விஷயத்தை நடத்துறதுக்கு அல்லாஹ் தாலா உதவி செய்வான்.
செல்வம் எங்கிருந்துனே வருதுன்னே தெரியாத அளவுக்கு உங்களுக்கு பரக்கத்தா அல்லாஹ் தஆலா கொடுப்பான். நீங்களே கூட யோசிப்பீங்க, எப்படி இந்த அளவுக்கு எனக்கு செல்வம், அல்லாஹுடைய உதவிதான், அல்லாஹுடைய கருணை தான் அப்படின்னு நம்மளே யோசிக்கிற அளவுக்கு அல்லாஹு தஆலா நமக்கு உதவி செய்வான். இப்போ இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமல் என்ன, எப்போ ஓதணும், எத்தனை முறை ஓதணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது வந்து அல்லாஹுடைய திருநாமம், அஸ்மாஉல் ஹுஸ்னால இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஐநூறு முறை நீங்க ஓதணும். இதை நீங்க தொழுகை இல்லாத நிலையிலையும் தாராளமா ஓதலாம். தொழுகை உள்ள நேரத்துல நம்ம நிறைய குர்ஆன் வசனங்கள்லாம் ஓத முடியும். ஆனா தொழுகை இல்லாத நிலையில நம்மளால சில விஷயங்களை செய்ய முடியாது. அந்த மாதிரி நிலையில இருக்கும்போது நமக்கு ரொம்ப மனவேதனையில இருப்போம், என்ன செய்யறது இப்ப எப்படிங்கிட்டு. அதற்கு இந்த அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். யா ரஹீமு, யா ரஹீமு, யா ரஹீமு, யா ரஹீம் அப்படின்னா கருணையாளன், அளவற்ற எண்ணிலடங்காத கருணை, மிகுந்தமான கருணை வந்து அந்த ரப்புக்கு மட்டும்தான் இருக்கு. அல்லாஹ் வந்து ரொம்ப ரொம்ப கருணையாளன். அவனுடைய கருணையை சொல்லவே முடியாது, அவனுடைய கருணையை நினைச்சு கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு கருணையாளன். நம்ம படுற கஷ்டத்தை அல்லாஹ் தஆலா வந்து நமக்கு கருணையோட அந்த விஷயத்த நமக்கு தீர்த்து வைப்பான். நம்ம இருக்கிற பிரச்சனையில அல்லாஹ் தஆலா அதை நமக்கு என்ன விஷயமோ, அது என்ன கஷ்டமோ அந்த கஷ்டத்தை அல்லாஹ் தஆலா நம்ம கிட்ட இருந்து நீக்குவான். அதனால இன்ஷா அல்லாஹ் யா ரஹீம் அப்படிங்கிற வார்த்தைய ஐநூறு முறை நீங்க உட்காந்து ஓதுங்க. எந்த நிலையில வேணாலும் ஓதலாம். நீங்க ஒரு வேலை பார்த்துட்டே கூட ஓதலாம், தொழுகை இல்லாத நிலையிலையும் ஓதலாம், இல்லை தொழுகை உள்ளவங்க தொழுகை நேரத்துல கூட நீங்க இதை ஓதலாம். ஏதாச்சும் ஒரு நேரம் நீங்களே ஒரு உங்களுக்கு எது கரெக்டாக இருக்குமோ அந்த நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த நேரத்துல இந்த அமலை நீங்க செஞ்சு பாருங்க. அந்த அர்த்தத்தை உணர்ந்து கருணையாளன் யாரு? அல்லாஹ் தான். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, கவலைகளை, கஷ்டங்களை நீக்கக்கூடியவன் அந்த ரப்பு. இந்த ரப்பு யாரு? கருணையாளன் அப்படிங்கிறத மனசார நினைச்சு நீங்க ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வேண்டிய செல்வத்தை பரக்கத்தா கொடுப்பான். இந்த ஒரு அமல் நிறைய ஆலிம்களால சொல்லப்பட்டிருக்கு. பண கஷ்டத்துல இருக்கீங்க, செல்வம் பெருகணும், வருமானம் அதிகரிக்கணும், தொழில் ரீதியா நல்ல முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னா இந்த ஒரு அமல் யா ரஹீம் அப்படிங்கிற இந்த ஒரு அல்லாஹுடைய பெயரை ஐநூறு முறை ஓதுங்க. கண்டிப்பா நல்ல செய்தி உங்களுக்கு வரும். நீங்க எண்ணி பார்க்காத அளவுக்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு செல்வத்தை கொடுப்பான் அப்படின்னு நிறைய ஆலிம்களால சொல்லப்பட்டிருக்கு. அதனால இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட, முழு ஈமானோட எப்பவுமே ஐவேளை தொழுகையே ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா தொழுகை தான் நம்மளுடைய சிறந்த ஒரு நேரம், நமக்கு அல்லாஹ்விடத்துல நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரம் அப்படிங்கும்போது அது தொழுகை தான். அதனால தொழுகையை நீங்கள் கையெடுத்து அந்த விஷயத்தை நடத்திக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய இம்மை வாழ்க்கையும் மறுமை வாழ்க்கையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கருணையை பொழிவான். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கஷ்டங்களை நீக்கி அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நிரந்தரமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அமல் இது. ஓதுறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காது. யா ரஹீம் அப்படிங்கிற வார்த்தை ஐநூறு முறை ஓதுறதுங்கிறது ரொம்ப சின்ன ஒரு அமல் தான். ஆனால் பலன் வந்து அதில் ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.